இம்மண்ணுலகில் தர்மம் தலை தோங்கும் நிலப்பகுதியான பாரதம். அப்படியான புண்ணிய பாரதத்தின் தென்னிலப்பகுதி ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மூவேந்தர்களின் பொற்கால ஆட்சியில் சீரும் சிறப்புமிக்க கோயில்களின் நிலப்பகுதியாக இருந்தது. சங்ககாலம் தொட்டு மூவேந்தர்கள் துவங்கி சாமானியர்கள் வரை தன் மகிழ்ச்சியின் அடையாளமாக, வெற்றியின் அடையாளமாக பல கற்தளிகளை எடுப்பித்தனர். அப்படி வேந்தர்களால் எடுப்பிக்கப்பட்ட ஆலயங்கள் வெறும் வழிபாட்டு தலங்களாக மட்டும் இல்லாமல் ஆதுலர் சாலை என்ற மருத்துவமனைகளாக, அக்கசாலை என்ற பணம் அச்சடிப்பு கூடமாக, ஆவண காப்பகங்களாகவும் வங்கிகளாகவும் இருந்த ஸ்ரீ பண்டாரங்கள் என்று அரசு நிர்வாகத்தின் அங்கங்களை தன்னகத்தே கொண்ட நிர்வாக கூடங்களாக விளங்கியதை கல்லெழுத்து சாசனங்கள் மூலம் அறிகிறோம். அப்படி சீரோடும் சிறப்போடும் விளங்கிய கோயில்களின் நிலப்பகுதியான தென்னகத்தின் இருண்ட காலம் என்று சொல்ல வேண்டிய ஆயிரத்தி முன்னூற்றி பதினோராம் ஆண்டு முதல் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டு வரை இந்நிலம் சீரழிக்கப்பட்ட நிகழ்வு இந்திய வரலாற்றிலிருந்து மெல்ல மெல்ல இருட்டடிப்பு செய்யப்பட்டு யாரும் எடுத்து ஆவணப்படுத்தாத நிலையில் இந்த இருட்டடிப்பு செய்யப்பட்ட ஆவணங்களை உலகறிய செய்வதற்கான முயற்சியின் வெளிப்பாடே இந்நூலாகும். பாரதத்தின் தென்னில பகுதி காலமோ ஆயிரத்தி முன்னூற்றி பதினோராம் ஆண்டு பாண்டியர்களின் வாரிசுரிமை போர் உச்சம் பெற்றிருந்த சமயம். பாண்டியர்களுக்கு உதவுவதாய் பொய்யாக பாசாங்கு செய்து தென்னில பகுதி வந்த மாலிக் கபூர் என்ற கொடியவன் உதவி செய்யத்தான் வந்தான் என்று நம்பி நமது போர் தர்மத்தோடு இருந்த மூன்றாம் சடையவர்மன் சுந்தர பாண்டியன் இரவில் கொலைபாதகம் செய்வதையே போர் தர்மமாக கொண்ட மாலிக் கபூர் படையினர் வாரிசுரிமைக்காக மோதிக்கொண்ட இரு பாண்டியர்களையும் சூழ்ச்சியால் வீழ்த்தி இங்கிருந்த மதுரை மீனாட்சி சொக்கநாதர் கோயில் உட்பட பல்லாயிரம் கோயில்களை சிதைத்தும் கோயில் பொக்கிஷங்களை கொள்ளையிட்டும் சென்றனர். செல்லும் போது இங்கு அவர்களது பிரதிநிதிகளை ஆளுமைகளாக அமர்த்தி சென்றனர். மீண்டும் தென்னகம் ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் உலுக்கான் என்ற கொடியவனால் தாக்கப்பட்டது. இம்முறை முன்னதை விட மிக கொடூரமாக தென்னகம் பாதிப்புக்குள்ளானது. பல்லாயிரக்கணக்கான ஆலயங்கள் சிதைக்கப்பட்டன. நமது இந்து தர்ம ஆலயங்கள் பள்ளிவாசல்களாக உருமாற்றப்பட்டன. ஆலய விக்கிரகங்கள் உடைத்தெறியப்பட்டது. இந்த கொடூரங்களின் உச்சமாக ஸ்ரீரங்கம் கோயிலில் பனிரெண்டாயிரம் இந்துக்களின் தலை துண்டிக்கப்பட்டு கொடூரமான முறையில் கொல்லப்பட்ட பின் கோயில் சொத்துக்கள் சூறையாடப்பட்டன. ஸ்ரீரங்கம் கோயில் உற்சவ திருமேனியான நம்பெருமாள் அரங்கத்தை விட்டு நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் உலா எடுத்துச் சென்று பாதுகாத்ததையும், ஸ்ரீரங்கம் பெரிய பெருமாள் கல் திரை வைத்து மறைக்கப்பட்டு பாதுகாத்ததையும், மதுரை மீனாட்சியம்மன் சுந்தரேஸ்வரரை கல்திரை வைத்து பத்திரப்படுத்திய நிகழ்வையும், துலுக்கர் படையெடுத்த போது திருவாரூர் மக்கள் செத்தும் கெட்டும் ஊரை விட்டு சென்ற நிகழ்வையும், துலுக்கன் காலமாய் சிவகங்கை மாவட்டத்தில் கோயில் நிலங்கள் சூறையாடப்பட்ட நிகழ்வையும், துலுக்கர் ராஜ்யத்தில் சென்னை திருவொற்றியூர் ஆலய சொத்துக்கள் சூறையாடப்பட்ட நிகழ்வையும், துலுக்கர் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் கோயில்களை சிதைத்ததையும் தேசத்தை அழித்ததையும், ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் பிரதிஷ்டை செய்யப்பட்டதையும், திருச்சிராப்பள்ளி கண்ணனூர் ஒய்சாலேஸ்வரர் ஆலய லிங்கத்தை துலுக்கர் உடைத்து ஆலயத்தை பள்ளிவாசலாக உருமாற்றியதையும், தாராபுரம் சடையன்பாளையம் நாகேஸ்வர சுவாமி லிங்கத்தை துலுக்கர் உடைத்தெறிந்ததையும், தாராபுரம் சடையன்பாளையம் நல்லம்மை கோயிலில் இருந்த பிள்ளையார் சிலையை துலுக்கர்கள் உடைத்தெறிந்ததையும், தாராபுரம் கொளிஞ்சிவாடி சொக்கநாதர் ஆலயம் துலுக்கர் படையெடுப்பில் சிதைக்கப்பட்டதையும், திருவையாறு ஐயாரப்பர் ஆலயம் திருமண்டபம் துலுக்கர் படையெடுப்பில் சிதைக்கப்பட்டதையும், சிவகங்கை முடிக்காரை அந்தரீஸ்வரர் கோயில் லிங்கமும் நாச்சியார் விக்கிரகத்தை துலுக்கர் உடைத்த செய்தியையும், சிவகங்கை காளையார் கோயிலில் இருந்த மடைப்பள்ளியை துலுக்கர்கள் உடைத்ததையும், சிவகங்கை காளையார் கோவில் பிள்ளையார் சிலையை துலுக்கர்கள் உடைத்ததையும், திருச்சி திருவாசியூரில் இருந்த தென்னை மரங்களை எல்லாம் துலுக்கர்கள் அழித்த செய்தியையும், பாண்டிச்சேரி வில்லியனூர் துலுக்கர் ஆட்சியில் அழிந்து கிடந்ததையும், தாராபுரம் கோட்டைமேடு வீரராகவ பெருமாள் கோயில் துலுக்கர் படையெடுத்த போது சிதைக்கப்பட்டு பள்ளிவாசலாக உருமாற்றப்பட்டதையும், புதுக்கோட்டை ராங்கியமூர் துலுக்கர் காலத்தில் பாழாய் கிடந்த தகவலையும், இன்னும் இது போன்ற பல வரலாற்று செய்திகளை நம்மிடம் இருந்து இருட்டடிப்பு செய்து வந்தனர். அப்படி இருட்டடிப்பு செய்த வரலாற்று ஆவணங்களை தாங்கியுள்ள கல்வெட்டுகளை தேடி சேகரித்து இந்நூலில் வழங்கியுள்ளேன். ஆம், இம்மேற்கூறிய காரணங்களினாலேயே இப்புத்தகத்தின் தலைப்பை பலர் மாற்ற வேண்டுகோள் விடுத்தும் யாம் மாற்றாது கல்வெட்டுகளில் துலுக்கர் என்று எப்படி அப்பெயர் இருந்ததோ அங்கனமே உங்களுக்கு வழங்கியிருக்கிறேன். கல்வெட்டுகளில் துலுக்கர்கள், கல்வெட்டுகளில் துலுக்கர்கள், கல்வெட்டுகளில் துலுக்கர்கள். இப்புண்ணிய பாரதம் காக்கவும் தாய் மதமாம் இந்து தர்மம் காக்கவும் தன்னுயிர் ஈந்த பலிதானிகளுக்கு இப்புத்தகம் சமர்ப்பணம். பாரத் மாதா கி ஜெய்.